பக்தி பெருக்கோடு இணைந்திருக்கும் பக்தி விஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவ சிவ என்கின்ற நாமத்தோடு இன்றைய ஆன்மீகப் பயணத்தை தொடங்குவோம். இன்று நாம் காணவிருக்கும் தத்துவம் நம் அனைவரையும் மெய்ச்சிலிர்க்க வைக்கும் ஒரு மகா ரகசியம். சிவம் வேறு, கந்தன் வேறு அல்ல. இருவரும் ஒரே அக்னி சக்தியின் இருவேறு வடிவங்கள். தந்தையின் நெற்றிக் கண்ணும் மகனின் அவதாரமும் எப்படி ஒரே நெருப்பால் பிணைக்கப்பட்டுள்ளது? வாருங்கள், அக்னி சொரூபமான அந்த தெய்வீக ஆற்றலை ஆழமாகத் தரிசிப்போம். முதலில் நாம் காண்பது ஆதிப்பரம் பொருளான சிவபெருமானை. சிவம் என்றாலே மங்களம். ஆனால் அந்த மங்களத்தின் உள்ளே கொழுந்துவிட்டு எரியும் ஒரு ஞான நெருப்பு இருக்கிறது. யோக நிலையில் இருக்கும் ஈசனின் நெற்றிக்கண் மூன்றாவது கண் என்று அழைக்கப்படுகிறது. இது வெறும் அழிவுக்கான கண் அல்ல. இது அஞ்ஞானத்தை எரிக்கும் ஞான அக்னி. காமதேவனை எரித்த அதே நெருப்புதான் நம்முள் இருக்கும் தீய எண்ணங்களையும் பொசுக்கும் ஆற்றல் கொண்டது. இமயமலையின் பனிச்சிகரத்தில் அமர்ந்திருந்தாலும் ஈசன் ஒரு அக்னி பிழம்பு என்பதை அண்ணாமலையாராக நாம் இன்றும் தரிசிக்கிறோம். அக்னி தத்துவத்திற்கு அதிபதியான சிவபெருமான் தனது ஆற்றலை உலகிற்கு உணர்த்தத் தேர்ந்தெடுத்த ஒரு கருவிதான் இந்த நெருப்பு. இந்த பிரபஞ்சமே ஒரு பெரும் நெருப்பு பிழம்பிலிருந்து தோன்றியது என்பது அறிவியல். ஆனால் அந்த நெருப்பே சிவம் என்பது நமது மெய்ஞானம். புராணங்கள் சொல்கின்றன, சூரபத்மனின் கொடுமையிலிருந்து உலகைக் காக்க தேவர்கள் சிவனிடம் முறையிட்ட போது ஈசன் தனது ஐந்து புலன்களோடு மனத்தையும் ஒருநிலைப்படுத்தி நெற்றிக் கண்ணை திறந்தார். அங்கிருந்து வெளிப்பட்டவை ஆறு தீப்பொறிகள். அந்த தீப்பொறிகளின் உக்கிரம் தாங்காமல் உலகமே நடுங்கியது. அந்த நெருப்பை வாயு பகவானும் அக்னி தேவனும் ஏந்திச் சென்று சரவணப் பொய்கையில் சேர்த்தனர். அங்கே அந்த ஆறு நெருப்புப் பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறி பின் அன்னை பார்வதி அணைத்தவுடன் ஓருருவாக ஆறுமுகனாக அவதரித்தன. இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்றால், முருகன் அக்னியில் இருந்து உதித்தவர். அதனால்தான் அவருக்கு அக்னிபூ என்றொரு பெயரும் உண்டு. சிவனின் கண்களில் இருந்த அந்த அக்னி சக்திதான் முருகனாக உருவெடுத்தது. தந்தை நெருப்பு என்றால் அந்த நெருப்பின் சுடரே மகன். சுடரை விளக்கி நெருப்பைத் தேட முடியாது. அதுபோலவே முருகனை வணங்குவது சிவனை வணங்குவதற்குச் சமம். முருகப்பெருமானின் கையிலிருக்கும் வேல் வெறும் ஆயுதம் அல்ல. அது சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த அந்த தீப்பொறியின் கூர்மையான வடிவம். அன்னை பராசக்தி தன் மகனுக்கு வேலினை வழங்கும்போது அது ஒட்டுமொத்த அக்னி சக்தியின் திரட்சியாக இருந்தது. நெருப்பு எப்படி தூய்மையற்றவற்றை எரித்துச் சாம்பலாக்குகிறதோ, அப்படியே முருகனின் வேல் நம்மிடம் இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை அழித்து ஞானத்தை வழங்குகிறது.
அக்னிக்கு உருவம் கிடையாது. ஆனால் அது எதைத் தொடுகிறதோ அதை தன்னைப் போலவே மாற்றும். அதுபோலவே சிவனிடமிருந்து வந்த அந்த நெருப்பு ஆற்றல் முருகனிடம் சென்றபோது அது தீமையை களைந்து தர்மத்தை நிலைநாட்டும் பேரொளியாக மாறியது. சூரசம்ஹாரம் என்பது ஒரு போர் மட்டுமல்ல, அது இருளை ஒளி அளிக்கும் நிகழ்வு. அந்த ஒளியே அக்னி. அந்த அக்னியே முருகன். நாம் ஏன் முருகனையும் சிவனையும் நெருப்போடு தொடர்புபடுத்துகிறோம்? நெருப்பு எப்போதும் மேல் நோக்கியே எரியும். மனிதனாகிய நாமும் கீழான எண்ணங்களை கைவிட்டு ஆன்மீகத்தில் மேல் நோக்கி வளர வேண்டும் என்பதே இதன் தத்துவம். செவ்வாய் கிரகத்தின் அதிபதியான முருகனும் அக்னித்தலம் அண்ணாமலையில் உறையும் சிவனும் நமக்குத் தருவது ஒன்றே ஒன்றுதான். அது தைரியம் மற்றும் தெளிவு. உங்கள் வாழ்வில் தடைகள் இருக்கிறதா? பயம் ஆட்கொள்கிறதா? ஓம் நமசிவாய என்னும் மந்திரத்தையும் வெற்றிவேல் வீரவேல் என்னும் கோஷத்தையும் அக்னி போன்ற உறுதியோடு உச்சரியுங்கள். அந்த தெய்வீக அக்னி உங்கள் கவலைகளை பொசுக்கி நல்வாழ்வை அருளும். நெருப்பில் விழுந்த தங்கம் எப்படி இன்னும் ஜொலிக்கிறதோ, அதுபோல சோதனைகள் என்னும் நெருப்பில் வாடும் பக்தர்களை இந்த அக்னி சொரூப தெய்வங்கள் பக்குவப்படுத்தி மேன்மையடையச் செய்கிறார்கள். அன்பான நேயர்களே, சிவமும் முருகனும் அக்னியால் பிணைக்கப்பட்ட ஒரே சக்தி என்பதை உணர்ந்தோம். சிவம் என்பது மூலக்கனல் என்றால் கந்தன் என்பது அதன் வெளிச்சம். ஒன்றின்றி மற்றொன்று இல்லை. இந்த தெய்வீக பிணைப்பை உணர்ந்து நாம் வழிபடும்போது நம் உள்ளத்தில் இருக்கும் அறியாமை இருள் விலகி ஞான ஒளி பிறக்கும். இந்த தெய்வீகத் தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் பக்தி விஷன் தமிழ் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த ஆன்மீக ரகசியத்தை பகிருங்கள். அக்னி சொரூபமான ஈசனும் ஆறுமுகனும் உங்கள் வாழ்வில் ஒளியேற்றட்டும். கந்தனுக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடுத்த ஒரு ஆன்மீகத் தேடலில் உங்களைச் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.